Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ ஆட்சியில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளாக நீங்கள் கவனிச்சு பாருங்க, மகாராஷ்டிராவில் ஒரு மசூதி மீது ஏறி கொடியை நாட்டிட்டு அந்த கூம்பு வடிவமான அந்த பள்ளிவாசல்ல இருக்கும்ல, அதை ஒருத்தன் அவ்வளவு ஆவேசமாக உடைக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
இருபது பேர் உடைக்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லி இது பண்ணுறாங்க.
ஆமாம் ஆ ஆ ஆ
இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி ஓவேசி கடுமையான கண்டனம், இது பாபர் மசூதியை நினைவுபடுத்துது எங்களுக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்கு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து அமித்ஷா ஹரியானாவா எந்த ஸ்டேட்டுன்னு தெரியல, முஸ்லீம்கள் வந்து இடஒதுக்கீடு ஒருபோதும் கொடுக்க மாட்டேன், பிசிஎஸ்சி எப்படியாவது நான் காப்பாற்றிடுவேன்னு ஒரு டைலாக் இது ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்காரு கர்நாடகா எலெக்ஷன் எல்லாத்துலையும்.
ஆமாம் ஆமாம்
அதை விட ரொம்ப ஆபத்தானது ஹேம்நாத் பிஸ்வாஸ், அந்த அசாம் முதலமைச்சர், அவர் என்ன ஒரு வார்த்தை விட்டுருக்காருன்னா, பாப்புலேஷன் அதிகரிச்சுட்டே இருக்காங்க முஸ்லீம் பாப்புலேஷன்.
ஆமாம் அசாம் முதல்வர் ராம்நாத் பிஸ்வாஸ் சார்.
ஃபார்ட்டி செவனில் அவங்க வந்து வெறும் ரெண்டு பர்சன்ட் இருந்தாங்கன்னா இப்போ பன்னெண்டு பர்சன்ட் இருக்காங்க, அநியாயத்துக்கு ஏறிக்கிட்டே போகுது. இது எனக்கான அரசியல் சவால் இல்லை, வாழ்வா சாவா, இந்தியாவின் வாழ்வா சாவா பிரச்சனை. முழுக்க முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகரிக்குது, ஊடுருவல்காரர்கள் அதிகரிக்கிறாங்க. நம்மள மாதிரி அசாம் மாதிரி மாநிலம் ரொம்ப பாவம், ஏன்னா பாகிஸ்தான், வங்கதேசம், நேபாள் எல்லாமே இருக்கு. முழுக்க முஸ்லீம்ஸ் வரான், இந்து பழங்குடியின பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறான், லவ் ஜிகாத்து, அந்த லேண்டை ஆக்குபை பண்றதுக்காக கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறான். ஸோ இந்த ஊடுருவல்காரர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். முஸ்லீம்கள் வந்து எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும். இது போலீஸ் கையில் இருக்கு, உளவுத்துறை கையில் இருக்குங்கிற மாதிரி என்னென்னமோ பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அதாவது அவங்க பேசக்கூடிய ஒரு ஒரு விடயத்தையும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தரவுகளை வச்சு நம்ம சரிபார்க்கும் போது தான் இவங்க எவ்வளோ பெரிய பொய்யர்கள் அப்படின்றது தெரியும். இப்போ பங்களாதேஷ்லேருந்துட்டு உள்ளே வரட்டும், வந்துட்டு அவங்க எப்படி புழைக்கிறாங்க? கொள்ளையடிச்சா புழைக்கிறாங்க, வேலை செஞ்சு தானே புழைக்கிறாங்க. நான் கேட்குற கேள்வி தானே, பழங்குடியின பெண்களை கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா, பழங்குடியின ஆண்களுக்கு வந்துட்டு உள்ளபடியே வாழ்க்கை வசதி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணுங்க கல்யாணம் ஆகிற வயசுல எப்படி இன்னொருத்தருக்கு ஆட்படுவாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க? அப்போது குறை உங்ககிட்ட இருக்குது
கல்யாணம் பண்ற நோக்கம் லேண்டை ஆக்குபை பண்றதுங்கிறாங்க.
இல்லையே, எப்படி கல்யாணம் பண்ணுவாங்கன்றேன். ஒரு ஏலியனை எப்படி கல்யாணம் பண்ணுவா? இப்போ இங்கேயும் கூட எவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேர் வந்து வேலை செய்கிறான். எந்த தமிழ் பொண்ணை கல்யாணம் கட்ட முடிஞ்சுது அவனால? மறுபடியும் பீகார் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் தான் கல்யாணம் பண்ணிட்டு வர்றாங்க. வந்து இங்கே புள்ள பெற்றுக்கிறான், நல்லா இருக்கிறான், எல்லாம் விடுங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்தால் நல்லா இருக்க முடியும். நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ இது இங்கே என்ன நடக்குது? நீங்கள் எப்போ ஒரு சமூகத்தை பொருளாதார ரீதியாக நீங்கள் மேம்படுத்தவில்லையோ, சமூக ரீதியாக கல்வி கொடுத்து மேம்படுத்தவில்லையோ, வேலைவாய்ப்பு கொடுத்து அவனுக்கு ஒரு அங்கீகாரம் அளிக்கவில்லையோ, அன்னைக்கு அவன் தன்னை இழப்பான். போதையிலையோ இல்லை மற்ற மற்ற வழிகளையோ அவன் தன்னை இழப்பான். இதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மதவாதத்தை மூலம் பூசி மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இதை ஒரு அரசியலாக்க பார்க்குறீங்க. இதான் ஹேமந்த் பிஸ்வா சர்மா பண்ணுறவர். அவர் கட்சி மாறி வந்து ஒரு ஊழல் ஊழல் வழக்கு வந்துட்டு உடனே கட்சி மாறி வந்துட்டு பாஜக ஆ
ஆமா ஆமா, கட்சி அவர் பயங்கர இந்துத்துவாவா இருக்காரு. பயங்கர இந்துத்துவா, ஆர்எஸ்எஸ் காரன், பிறவி ஆர்எஸ்எஸ் காரன் மாதிரில பேசுறாரு.
ஆமாம், இந்த நடிக்கிறவன் பொதுவாக நல்லா நடிப்பான் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ சிவாஜியை விட
பாபர் மசூதி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இன்னும் கிருஷ்ண ஜெ கிருஷ்ணர் பிறந்த இடம் பாக்கி இருக்கு, கியான்வாபி மசூதி பாக்கி இருக்குன்னு சொல்றாரு.
ஆமாம் ஆமாம் அப்படிதான் பேசுவாங்க இவங்கெல்லாம், அப்படிதான் பேசுவாங்க. இப்போ இந்த தமிழனுக்கு எதிரான ஒரு குரல் கர்நாடகத்தில் ஒலிக்குது இல்லையா, அவங்கள பலரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பூர்வீகத்தில் வந்துட்டு தமிழனாக இருப்பான். நான் பார்த்துருக்கிறேன். இந்த நடிக்கிறவன் எப்போதுமே பயங்கரமாக நடிப்பான். இந்த கட்சி மாதிரி வந்து பயங்கரமாக கலைஞரை பேசுவான். அது வரைக்கும் அதிமுக நம்மளுக்கு காளிமுத்தெல்லாம் தெரியாதா? எனவே இதெல்லாம் இந்த நாட்டில் சகஜமான ஒரு விடயம் தான். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு மக்களை நீ வாழ வைக்க போது அந்த மக்கள் எப்படி இன்னொருத்தனை ஏற்றுக்குவாங்க? ஒரு அது பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவ செக்யூரிட்டியை ரொம்ப விரும்புவான். இவன் கல்யாணம் பண்ணிட்டு பத்து வருஷம் கூட இருந்துட்டு விட்டுட்டு ஒட்டா தான் பண்ணுவேன். இல்லை, இப்போ இப்போ மலைசாதி பெண்களுக்கு கொடுத்துட்டு இடம்லாம் வந்துட்டு அவங்களுக்கு அவங்களுடைய சொத்துரிமை கொடுத்துருக்குறாங்களான்னு யாராவது? அதுனா தமிழ்நாடா?
அப்படி அசாம்ல ட்ரைபல் பாதிக்கப்பட்டிருக்காங்களா என்ன அசாம்?
இல்லைங்க. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே பங்களாதேஷில் இருந்தக்கூடிய வறுமையை ஓட்டுறதுக்கு அந்த நாட்டு அரசு நிறைய திட்டங்கள் எல்லாம் முன் வச்சு இப்போ அது வேலை வாய்ப்பு கொடுக்கறதுல முன்னாடி இருக்குது இந்தியாவை விட. இதையும் தாண்டி அந்த மார்ஜினலாக இருக்கக்கூடிய மக்கள் ஓடி வராங்க இங்கே. அது ரொம்ப முன்னாடி அது நடந்துட்டு வந்திருக்குது.
ம்
அவங்கள வந்து இன்ட்ரூடர்ஸ் அப்படின்றாங்க இவங்க, ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படியான அகதிகள் இப்போ ஈழத்தில் நடந்த பிரச்சனையினால இங்கே வந்தாங்க. அவங்க என்ன வேலை செய்ய வக்கற்றவர்களா, கல்வி அறிவற்றவர்களா? இன்னைக்கு அதில் எவ்வளோ பேர் படிச்சிருக்கிறாங்க? இங்கே ஸ்டாலின் அரசு வந்துட்ட உடனே முந்நூற்றி பதினெட்டு கோடி அவங்களுக்கு செலவு பண்ணாரு இல்லையா? பண்ணிட்டு எல்லாம் மேம்படுத்துறாரு. இப்போ அவங்க ஃப்ரீயாக இருக்கிறாங்க, போய் வேலை செய்கிறாங்க, படிக்கிறாங்க, நல்ல இடத்துக்கு வராங்க. முடியுதில்ல எல்லாருமே. என்ன சொல்றது, Universal Declaration of Human Rights U D H R என்ன சொல்லுது? வெளிநாட்டிலேருந்து அகதியாக வரவனுக்கு வாக்குரிமையை தவிர மற்ற எல்லா உரிமையும் அவனுக்கு கூடுனுது. அப்போ எப்படி நீ அவனுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவேன்? ஒரு ஜனநாயக நாடாக இருந்துக்கிட்டு ஒரு அரசாக இருந்துக்கிட்டு எப்படி நீ மாட்டேன்னு சொல்லுவேன்? இதுதான் இங்கே பிரச்சனையே. அதனால ஒன்றும் இவங்களுக்கு ஒன்றும் சாச்சிடல. இவங்க முன்னேற்றத்தை ஏற்படுத்துனாங்க அப்படின்னம்னா வேலைக்கு ஆள் தேவைன்றது தானே. இவர் ஊடுருவல் சொல்றாரு, ஒரு உதாரணத்துக்கு சொல்ற புரியறதுக்காக. சைனாக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய வியட்நாமிஸ் உள்ள வராங்க, உள்ள போயிட்டு வேலை செய்ய உள்ள வராங்க.
ம்
அவங்கள கண்டுக்காதே பார்டரை வந்துட்டு ஃப்ரீயாக விட்டுடுது சைனா. ஏன் விட்டுருது அப்படின்னம்னா அவனுக்கு ஆள் நிறைய பேர் ஒர்க் பண்றதுக்கு தேவை, புரியுதுங்களா? ஸோ ஒரு ஒருத்தர் செக் பண்ணிக்கிட்டு, ஆமா நீ வா
அவன் சந்தைக்கு ஆள் தேவை. அப்ப அவன் சீனானா ஜப்பானான்னு பாக்குறது இல்ல, சந்தை தான் தீர்மானிக்குது.
பார்க்கறது இல்ல, வா எனக்கு தேவை ஆளு,
அவனே வந்து இங்க வேலை வாய்ப்பை பறிக்கிற மாதிரி இருந்தா உடனே கேட்டு போடுறோம்.
கையெழுத்து போடுறோம். அது அப்படிலாம் இல்லை, நேராக அவர் போறாரு, அவர் போறாரு, என்ரோல் பண்ணிக்கிறாரு, என்ரோல் பண்ணிட்டு அவர் வேலைக்கு போறாரு. அங்கெல்லாம் எப்படின்னா ஒரு ஒரு ஃபேக்டரிக்கு தேவையான ஆளை வந்துட்டு அரசு ஏஜென்சி தான் எடுத்துட்டு போய் கொடுக்குது. ஏறு ஏறு வண்டியில அப்படி ஏற்றி எடுத்து போய் இறக்குறான்.
பிரமாதம் வேலை செய்கிறான். இன்னைக்கு வியட்நாமுடைய நிலை என்ன? இந்தியாவை விட ஃபாஸ்ட் க்ரோயிங் ஒரு பொருளாதாரம் அது. அதே நேரத்தில் சீனாக்குள்ளே வந்துட்டு அந்த கோவிட் பரவன உடனே முதல்ல பார்டரை மூடினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியட்நாம் தான். பார்டரை மூட்டான், அந்த ஆண்டேருந்து உள்ளே வரக்கூடாது, இந்த ஆண்டேருந்து வெளில வரக்கூடாதுன்னு. ஏ எங்கள் அப்பா வெளில போனாரியா, உள்ளே வரணும்னு. உங்கள் அப்பா அங்கேயே இருக்கட்டும், கொரோனா முடிகிற வரைக்கும் உங்கள் அப்பா உள்ள இடம் கிடையாது அப்படின்னா.
ம்
யார்? வியட்நாம். அங்கே ஒரே ஒருத்தன் தான் கொரோனாவில் செத்தான். கவனிங்க. அப்போது எந்த இடத்துல அவன் வந்துட்டு ஃப்ரீ பார்டரை வச்சிருக்கிறான், எந்த இடத்துல இழுத்து மூடுறான்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது வேலைக்காக மைக்ரேட் ஆகுறதுன்றது எல்லா இடத்துலையும் உண்டு. அதை நீ ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதில்ல. பண்ணாமல் இவன் ஊடுருவல் பண்ணான், ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு ஒரு மோடி பேசுகிறாரு. இந்த மாதிரி அப்பாவிகளை வச்சுதான். They're unorganised, how can they be intruders?
ம்
அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்போது இவங்க பேசுகிற பேச்சு, முஸ்லீம்கள் நிறைய புள்ள பெற்றுக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டோட இப்போ ஒப்பிட்டா அந்த நூறாண்டு காலத்தில் என்ன தெரியுமா, நடுவில் ஒரு புருடாவனத்தை கிளப்பி விட்டுச்சு, நித்தி ஆயோகே கிளப்பி விட்டுச்சு.
நாற்பத்தி
நான் உடனே ஒரு தொலைக்காட்சிக்கு போனேன், என்ன அழைச்சாங்க. ரெண்டு சென்சஸை வச்சு சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு சென்சஸை வச்சு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா, ஃபெர்டிலிட்டி ரேட்டு ரெண்டுமே கிட்டத்தட்ட சமமாக இருக்குது.
ம் இந்து முஸ்லீம்.
ஆமாம், ஏங்க ஒன்றுமே இல்லை, அது எப்படிங்க புள்ள பெற்றுக்குவான்? ஒரு நேரத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தான், சாப்பாடெல்லாம் சாதாரணமாக இருந்துச்சு, வேலை வாய்ப்பெல்லாம் நிறைய இருந்துச்சு, அவனு புள்ள பெற்றுக்கிட்டான். எங்கள் அப்பாருக்கு வந்துட்டு ஏழு பிள்ளைங்க, அதில் ரெண்டு செத்து போச்சு, இல்லாட்டி ஒம்பது.
ஏப்பா.
நாங்கள் ஆ நான் தான் நடு ஆள், எனக்கு மேலே மூணு அக்கா, ரெண்டு தங்கச்சிங்க, ஒரு தம்பி.
ம்
கட்டி கொடுத்தாரு. என்ன செஞ்சார் அவர்? வெறும் ஒரு பட்டாணி கடை மட்டும் வச்சுருந்தாரு, அவ்வளோதானே.
ம்
என்னைக்கு ஒருத்தனால பட்டாணி கடை வைக்க முடியுமா ஐயா?
ம்
இடம் இருக்குமா? அந்த இடத்துக்கு அவன் பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும். கடையை பட்டாணி உப்புகளை வேர்களை இதில் பொறி அவளு இதெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு வந்துட்டு அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் போதும், வாங்கி போட்டு விற்றுட்டு பொழப்ப நடத்திடலாம்.
ம் ம்
ஆனால் ஒரு கடையை பிடிக்கிறதுக்கு அவனுக்கு பத்து ரூபா வச்சாகணும்.
ம்
அன்னைக்கு அது இல்லை பிரச்சனை, புரியுதுங்களா? ஒரு பெரியம்மா செயினை கட்டி கொடுத்துச்சுன்னா ஒருத்தனோட இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக போச்சு, அவன் பொழைச்சிவான், மேலே வந்துடுவான், வீடு வாங்கிடுவான். அப்படி இருந்த நாடு இது. இது பிஜேபி பண்ணல, காங்கிரஸும் பண்ணல, எவனும் பண்ணல. இது இந்த ம மக்களுக்கிட்டே இருக்கக்கூடிய பொருளாதார சிந்தனை, வணிகம், உழைப்பு, இதை வச்சு அவங்க போனாங்க. புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட நாடு இது. இந்த நாட்டில் நீ வாழ வச்சியா? அசாம்ல அன்னைக்கு வாழற வாழறவனெல்லாம் அசாம் அரசு வாழ வச்ச அரசா? அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே ஒரு மதவாதத்தை நம்மளுடைய மைண்டில் திணிச்சிடுறாங்க. இவன் துலுக்கன், இவன் கிறிஸ்டியன், இவன் மதமாற்றம் வந்துருக்கிறான், இவன் புள்ள பத்துக்கு வந்துருக்கிறான், அவனுக்கு வேற வேலை இல்லையா? அவர் அப்புறம் கல்யாணம் கட்டி கொடுக்க வேணாவா? கல்யாணம் கட்டுறது அவர் துட்டுக்கு எங்கே போவார்?
ம்.
என்ன நடந்துச்சு ஹைதராபாத்தில் கொஞ்சம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும்? அங்கேருந்து நேராக வந்தான். வறுமை நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஏழை எளிய பெண்களை, முஸ்லீம்கள் தான், அதுங்களை கல்யாணம் கட்டிக்கிட்டு அனுபவிச்சுட்டு விட்டுட்டு போனான்.
ம்.
அரபு நாடுகள்லேருந்து வந்தவன். நடந்துதான் நடக்கலையா? மதமாக வந்து காப்பாத்திச்சு, அல்லாஹ் வந்து தடுத்து நிறுத்தினாரு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இல்லை இவங்க போயிட்டு ஐயோ ஆயிரம் தான் இருந்தாலும் பாரதியார்கள் அப்படின்னு கட்டி பிடிச்சாங்களா? ஒன்றும் கிடையாது. நமக்குள்ள இருக்க ஒரு டிவிஷன் நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய பலவீனம், நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை நமது பொருளாதார வளர்ச்சிக்கான அருமையான அடித்தளம். அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் தமிழ்நாட்டில் வந்துட்டு இங்கே நம்ம ஷைன் பண்ணுறதுக்கு காரணம். இங்கேருந்து இப்படி போனோம் அப்படின்னா கறி கடைக்கு தான் போவோம், அது யார் கடைன்னு பார்க்க மாட்டோம். இப்படி போனோம்னா ஒரு கட் பீஸ் கடை, அது யாருதுன்னு பார்க்க மாட்டோம். இப்படி போனோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட்டு கடை பார்க்க மாட்டோம், ஒரு ஜவுளி கடை, எதையுமே பார்க்கறது கிடையாது. இவன் என்ன சொல்றான்னா அதை பாருன்றான்.
ம்.
இங்கே நம்ம நம்ம கோயிலுக்குள்ளே போனோம் அப்படின்னம்னா பத்து பேருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பாய் ஒருத்தர் வந்துட்டு நன்கொடை கொடுத்துருக்கிறாரு, ஏற்றுக்கிட்டு இருக்கிறான். ஏன் அப்படின்னம்னா அப்படி இணக்கப்பட்டோட வாழறோம். இந்த இணக்கப்பாடு தான் இந்த இந்தியாவினுடைய அடையாளம்னு சொல்றோம். அதை மறுத்துட்டு வேற ஒரு அடையாளத்தை திருத்தி நம்மளுக்குள்ள ஒரு பிணக்கை ஏற்படுத்தி மோதலை ஏற்படுத்தி அதை ஒரு மெஜாரிட்டேரியன் அரசியலா மாத்துறது தான் இந்துத்துவ அரசியல். வேற என்னது?
இன்னொன்று கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் பேசுறாங்களே, இது இது நீங்க சொல்றதெல்லாம் ஒரு சோசியல் எக்கனாமிக்கல் பொலிட்டிக்கலா பேசுறீங்க. இப்ப இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் socially and educationally backward class தான் ரிசர்வேஷன், மத அடிப்படையில் கிடையாது.
ஆமா
இப்போ வரையும் மத அடிப்படையில் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா
எஸ்சிங்கிறவன் இந்துவா இருக்கும்போது தான் அவனுக்கு எஸ்சி சலுகை.
ம்
அவன் கிறிஸ்டினா மாறிட்டானா அவன் எஸ்சி நாடாருன்னு போட்டுக்கலாம், எஸ்சி வன்னியர்னு போட்டுக்கலாம். ஆனால் பிசியா தான் அவனால இருக்க முடியும், எம்பிசியா கூட போட்டுக்க முடியாது.
ஆ ஆமா
எஸ்சி இந்து பறையரோ பள்ளரோ அப்படி இந்து ஆதி திராவிடர்னு சொன்னா மட்டும்தான் அந்த சலுகை கிடைக்கும். இது இன்னைக்கு வரையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா
ஸோ அப்போ அம்பேத்கர் அதுல தெளிவா இருந்திருக்கிறாரு, பௌத்தனாவோ சீக்கியனாவோ இருந்தா மட்டும்தான் அவனுக்கு வந்து தலித்துக்கான ஷெட்யூல் கேஸ்டுக்கான சலுகை கிடைக்கும்.
ம் ஆமா
இப்போ அம்பேத்கரே தெளிவா சொல்லிட்டு போயிருக்காரு, அப்போ மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாதுங்கிறதான அம்பேத்கருடைய கருத்து.
ம்
ஆனா மத அடிப்படையில் கர்நாடகால கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுல முஸ்லீம் கொடுத்துருக்கீங்க, ஆந்திரால கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சு அமித்ஷா இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டையும் பேசிட்டு இருக்காரு.
அவர்களுக்கு வந்துட்டு ரிசர்வேஷன் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேஸ் வந்துட்டு ஆந்திரா கோர்ட்டுக்கு வந்துச்சு. அவங்களுக்கு ஆந்திராவில் வந்துட்டு நாலு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி இருந்தபோது அந்த கேஸ் வந்துச்சு. ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட் அந்த கேஸ் இல்லை நாலு விழுக்காடு அந்த ரிசர்வேஷன் வரும்போது அந்த ரிசர்வேஷனுக்கு ஆதரவாக அப்போ வந்துட்டு வாதிட்டவர் யாருன்னா கேஜி கண்ணபிரான் அப்படின்னு சொல்கிற மிகப்பெரிய ஒரு மனித உரிமை போராளி.
பத்து விழுக்காடு ஏதோ. ம்
அவர்கிட்ட அந்த கோர்ட்டில் இருந்த ஜட்ஜே வந்துட்டு வாதிட்டார். அப்போ அவர் சொன்னார், இந்த பதினஞ்சு நாள் பதினாறு நாள் ஆழமாக நீங்கள் பாருங்க, டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது ஒருத்தருக்கான வாய்ப்பை மறுக்கக்கூடாதுன்றது தான் அவனுடைய பொருள். நீங்க மறுக்கிறதுக்காக அதை எப்படி அதை அடிப்படையாக எடுக்கிறீங்கன்னாரு.
ம் ம்.
ஒருத்தனை மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால், நிறத்தின் அடிப்படையில், கேஸ்ட், கிரீடு எதுலேயும் டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரிசர்வேஷனை மேம்படுத்தக்கூடிய, to ameliorate their life, upliftment of their life, அதுக்கு கொடுக்கக்கூடியதை நீங்கள் டிஸ்கிரிமினேஷனை சொல்கிறீங்களேன்னு அவரு. இப்படி ஒரு இன்டர்பிரிட்டேஷன் சொன்னோன்னா அவங்களாம் ஆடி போயிட்டாங்க. உடனே அவங்க அந்த ஜட்ஜிங் என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை மதவாத மதம் மாற்றம் பண்ணிட்டவனு கிடையாது அப்படின்னாங்க. அவன் மதம் மாறல, அவன் மாறக்கூடிய மதம் அந்த முஸ்லீம்கள்லேயே இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் பிரிவுக்கு அவன் மாறல. இந்த முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு ஒரு பர்டிகுலர் பிரிவுக்கு தரப்படுது, எல்லா முஸ்லீம்களுக்கும் கிடையாது.
ஆமா, லெப்பை பட்டாணி அதுலயே பிரிவு இருக்கு.
அந்த மாதிரி ரொம்ப உரிமை மறுக்கப்பட்ட அப்படியாப்பட்டவங்களுக்கு தான் தரப்படுதே தவிர எல்லா முஸ்லீம்கள் அப்படின்ற மத அடிப்படையில் தரப்படவே இல்லை அப்படின்னு ஆ இருக்கிறாங்களே,
முஸ்லீம்லயும் ஃபார்வர்ட் கிளாஸ் இருக்கிறாங்க. அப்ப அந்த அந்த அதாவது எக்கனாமிக்கலா கிரீமி லேயர் மாதிரி இருக்கவங்களும் கிடையாது.
இருக்கிற இருக்கிறாங்க இருக்கிறாங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாமே வந்துட்டு எப்படி ஜாதி ரீதியாக இடஒதுக்கீடு தர முடியாது.
ம்
கடைசியாக உச்சநீதிமன்றம் வந்துட்டு பத்து புள்ளி அஞ்சுல சொன்னது அதுதான். Caste alone can serve as the basis for reservation. அதில் நீங்கள் வந்துட்டு சொல்லணும், சமூக சோஸ் சமூக கல்வி அடிப்படையில் பின்தங்கிய நிலையை நீங்கள் நிரூபித்து தான் ஒரு கிளாஸாக நீங்கள் காட்டணும்.
முஸ்லீம்கள் அப்படிதான் அந்த நிலையில தான் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி தான் சொல்லி காட்டி தான் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. அது நீதிமன்றம் ஏற்றுக்கல. ஆனால் கேஜி கண்ணபிரானுடைய வாதம் வந்துட்டு வெரி மச் அன் என்லைட்டனிங். அது இங்கே பெரியார் போன்றவர்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க, திராவிடர் கழகம் அப்படியான ஒரு இதை முன்னெடுத்து சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நிலையை அவர் எடுத்து வச்சார் இந்த இடத்துல. ஸோ அமித்ஷா என்ன பேசுகிறாங்க, மதத்து கிடையாது, மதத்து கிடையாது, மதத்துக்கெல்லாம் ரிசர்வேஷன் கிடையாது, ஜாதிக்கு ரிசர்வேஷன் கிடையாது.
ஓ, இப்பயும் அப்படி இல்லை, சோசியல் அண்ட் எஜுகேஷன் பேக்வேர்டு தான்,
ஆமாம் ஆமாம் ஏ பேக்வர்ட் கிளாஸஸ். இப்போவும் சொல்ல வரேன், சோசியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸை மட்டும் வச்சுக்கிட்டு தாராளமாக இடஒதுக்கீடு மதம் மாறியவர்களுக்கு கொடுக்க முடியும். உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு வந்துட்டு அதுக்கு உரிய அந்த அந்த நெஞ்சுரம் இருக்கணும், ஆ கான்சியஸ்னஸ் வேணும், இல்லாட்டி முடியாது.
சோசியல் கான்சியஸ் இருக்கும்.
ஸோ இவங்க பேசுறதுலாம் என்னன்னா, மத பிளவை ஏற்படுத்துறது எடுத்தோடனே அவன் பறிச்சுக்கிட்டு போறான் அப்படின்னு சொல்ற அந்த பிராமணர்கள் கொடுப்பாங்களே கூச்சல், இந்த மாதிரியான ஒரு கூச்சல் தானே ஒழிய அப்படிலாம் ஒன்றும் இல்லை. It is for everybody, எல்லாருக்கும் கொடுத்து ஆகணும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோசியல் பேக்வேர்ட்னஸை வச்சு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எந்த அளவுக்கு அவங்க அவைல் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதுன்றதை வச்சு அவங்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்கும் அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் இந்த கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கும்போது அந்த அடிப்படைகளை மட்டும் ஆராய்ஞ்சு தாராளமாக இடஒதுக்கீடு தரலாம்.
ம் அந்த அடிப்படையில் தரலாம். அப்ப முஸ்லீம்களுக்கு கொடுப்பதும் மத அடிப்படைன்னு சொல்லி இவங்க அதை இந்து பிசிஎஸ்சிக்கு எதிராக மாத்துறாங்களே.
நிராகரிக்கணும், மாற்றக்கூடாது.
அமித்ஷா என்ன சொல்றாரு, பிசியை பார்த்து உங்க ரிசர்வேஷன் எடுத்து தான் முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்கிறார்.
நீ எங்க பிசிக்கு கொடுத்த அப்படின்னு நீ சொன்ன, அதான் ராஜீவ் ராகுல் காந்தி திருப்பி கேட்டாரு, அப்ப நீ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயாரான்னு. இப்ப ராஜா கேட்டார்ல, நீ இந்துக்களுக்காக தான் நிக்கிறன்ற, சாதிவாரி கணக்கெடுப்பு எடு பார்க்கலாம் அப்படின்னாரு.
ம் ம் ம்
இப்ப பார்லிமெண்ட்ல சவால் விட்டாரு தன்னுடைய மேடின் ஸ்பீச்ல, ஆராசா நீலகிரி எம்பி கேட்டார, ஏன் பதில் சொல்ல முடியல?
ஆமா, ம் ம் இந்து வன்னியர் இந்து தேவருக்காக கணக்கெடுப்பு எடுப்பு.
ஆனா நீ வந்துட்டு எந்த விதமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இல்லாம எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸ் பிராமணன் அப்படின்னு மற்ற மேல் சாதிகளுக்கு கொடுத்தாலும் இடஒதுக்கீடு
அது ஆக்சுவலி கான்ஸ்டியூஷனுக்கு ஏற்புடையது இல்லை இல்லை அது.
ஏற்புடையதெல்லாம். ஆனால் கான்ஸ்டியூஷன் பெஞ்சு ஏற்றுக்குச்சு.
ம்.
அது பாப்பான்னா ஏற்றுக்கணும். அதான் நம்ம நாட்டுடைய கான்ஸ்டியூஷனல் பெஞ்சு.
ஆனா எந்த போராட்டமும் பண்ணல, எந்த ஒரு குழுவும் அதுக்கான தீர்வை சொல்லல.
எதையும் பண்ணல, எந்த ஒரு விவாதமும் பண்ணலை,
இப்போ இப்போ மண்டல் கமிஷன் மாதிரி, காக்கா கலைகள் மாதிரி எந்த ஒரு குழுவும் அதுக்கு கொடுக்கல.
இல்லை எடுக்கல, காத்துக்கிட்டு இருக்குது.
அதெல்லாம் அறுபது வருஷமா காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு உடனே உடனே சுப்ரீம் கோர்ட் கொடுத்துரும்.
உடனே அப்ரூவல். ஆமாம், நம்ம சொன்னால் இது பிராமண ஆட்சி தான் சொன்னால் சிலர்லாம் சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு பிற்படுத்தப்பட்ட மோடி இருக்காரு அப்படிமா.
மோடி ராம பிற்படுத்தப்பட்ட அது வேற.
ஸோ இந்த இந்த அரசியலமைப்பு சட்டம் மத அடிப்படையில் இடஒதுக்கீடா, திட்டமிட்டு முஸ்லிம்கள் பிள்ளையை பெற்றுக் கொள்கிறார்களா, ஊடுருவல்காரர்களால் இந்துக்களுக்கும் இந்து, அதுவும் கரெக்டா இந்து பழங்குடியினர், அந்த வார்த்தையை பாருங்க, இப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆபத்து முஸ்லிம்களால், தலித்துகளுக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா பழங்குடியினருடைய ஓட்டு வந்துட்டு பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது.
ஆமா அசாம் அந்த சைடு.
ஆமாம்,
அதனால இந்த மாதிரியான அரசியல், இந்த மாதிரி தூண்டிவிடக்கூடிய அரசியலுக்கு பின்னால் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத யதார்த்தத்தின் அடிப்படையில், புள்ளி விவரங்கள் அடிப்படையில் இது எல்லாத்தையும் ஆதாரத்துடன் மறுத்து, நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் மட்டும்தான் முரண்பட்டு எதிராக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் சமூக உணர்வாளராகவும் நல்ல ஆதாரங்களோட நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.